அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் மகளிர் உரிமைத் தொகையில் தற்போது புதிய மாற்றங்கள், அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது கிடைத்துள்ளது. அதன்படி மகளிர் உரிமைத் தொகையில் என்ன ஒரு மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. பேருந்தில் பெண்கள் இலவசமாக பயணம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு மகளிர் உரிமை தொகை மட்டுமே இல்லாமல் மாணவர்களுக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாணவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும் என மாதம் மாதம் 7ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று மகளிர் உரிமை தொகையில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டாங்க. ஆனால் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டி வந்தாங்க. அதன் அடிப்படையில் அடுத்த மாதம், அதாவது இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய 5ஆம் தேதி அனைவருக்குமே கண்டிப்பாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும். ஆனால் குறிப்பிட்ட நபர்களுக்கு இந்த மாதம் கொடுக்கப்படவில்லை என்றால் தேர்தல் முடிந்த பிறகு யார் யாருக்கு கொடுக்கப்படாமல் இருக்காங்களோ அவர்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கப்படும். புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் அவர்களுக்கு தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுகவினரிடம் மக்கள் அனைவருமே புகார் அளிக்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்ட நபர்களுக்கு கொடுக்கப்படவில்லை எனும் மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. அது அடிப்படையில் தேர்தல் பிரச்சாரங்கள் முடிந்த பிறகும், தேர்தல் முடிந்த பிறகும், கணக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகும் அவர்களுக்கு கண்டிப்பாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என திமுகவினர் தரப்பினர் அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தேர்தல் முடிந்த பிறகுதான் அனைவருக்குமே கண்டிப்பாக வராத நபர்களுக்கு கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்கள் தேர்தல் முடிந்த பிறகு அவர்களுக்கு புதிய ரேஷன் அட்டை கொடுக்கப்படுவாங்க. அந்த நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களும் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. வரக்கூடிய நாட்களில் 100% பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும் என தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.